இட்லி பொடிக்கு ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கிடலாம். வறுபட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் தட்டி ஆற வச்சிடலாம். ஒன்றரை கப்பு கருப்பு உளுந்து எடுத்து வறுத்துக்கிடலாம். வறுபட்டுட்டு இதையும் தட்டி ஆற வச்சிடலாம். அரை கப்பு துவரம் பருப்பு வறுபட்டுட்டு இறக்கி ஆற வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதையும் தட்டி ஆற வச்சிடலாம். ஏழு பல்லு பூண்டு, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தக்கன வத்தல், இதையும் தட்டி ஆற வச்சிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கடாய் சூட்டுலேயே உப்பு வறுத்துக்கிடலாம். பெரிய உப்பு இருந்தால் பெரிய உப்பு போட்டுக்கிடுங்க. பெரிய காயத்துண்டு இருந்தால் காயத்துண்டு போட்டுக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் காயப்பொடி. ஆறுனதும் எல்லாத்தையும் பொடி திரிச்சிடலாம். இட்லி பொடி ரெடி. தோசை இட்லிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.